இவ்வுணர்ச்சி மானிட பொதுமையாதலின் என்பது சரியா? இவ்வுணர்ச்சி மானிட பொதுமையதாதலின் என்பது சரியா? புலவர் மா நன்னன் அவர்கள் என்ன விளக்கம் தருகிறார்கள்? மிதியடி, மிதியடியும் புதையடியும் இவற்றுக்கெல்லாம் புலவர் மா நன்னன் அவர்கள் தரும் விளக்கம் யாது? கேட்டு தெளிவடைவோம் வாருங்கள் நண்பர்களே.
இவ்வுணர்ச்சி மானிடப் பொதுமையாதலின். மற்றொரு தொடர் இவ்வுணர்ச்சி மானிடப் பொதுமையதாதலின். இவ்விரண்டு தொடர்மொழிகளுள் எது சரி என்று நாம் எண்ணி பார்ப்போமா? இவ்வுணர்ச்சி மானிடப் பொதுமையது ஆதலின் என்னும் இரண்டாவது தொடரே சரி என தோன்றுகிறது. முதல் தொடரில் உணர்ச்சி என்பதனோடு பொதுமை ஆதலின் என்பது ஒட்டுகிறதா என நோக்குக என்று புலவர் மா நன்னன் அவர்கள் நம்மை சிந்திக்க தூண்டுகிறார்கள். மிதியடி. கார் செருப்பை மிதியடி என்பது ஒரு நற்றமிழ் வழக்கே. அடிமிதி என்பது மிதி அடி என முன்பின்னாக மாறி இலக்கண போலியாக உள்ளது. அடி என்பது பாதத்தை குறிக்கும் தமிழ்ச்சொல். அடியில் மிதித்துக் கொள்வது என்பதே அடிமிதி என்பதன் பொருளாகும். கால் மிதி என்னும் தொடர்மொழி மிதி கால் என மாறாது உள்ளமையும் எண்ணி பார்க்க என்கிறார் புலவர் மா நன்னன் அவர்கள். குளியலறை முன்னும் முன்றிலிலும் காலை அதில் மிதித்து துடைத்து கொள்ள கிடப்பதே கால் மிதி எனப்படுவதாகும். மிதியடியும் புதையடியும். கடலூர் மாவட்டத்தில் செருப்பை மிதியடி என்பர். அடிமிதி என்பதே இலக்கண போலியாக மிதியடி எனப்பட்டது. அடி என்பது காலின் அடியில் உள்ள அதன் ஒரு பகுதியை குறித்தது. அடியில் என்பது மரத்தின் அடியில் என்பது போல் ஆளப்படல் காண்க. அடி மிதிக்க பயன்படுவது. அடி அதாவது பாதம் மிதிக்குமிடத்தில் உள்ளது என்பன போல் பொருள்பட்டு மிதியடி என்பது செருப்பை உணர்த்துமாறு அறிக என்கிறார் புலவர் மா நன்னன் அவர்கள். அவ்வாறே அடி புதையும் வண்ணம் உள்ள மிதியடி புதையடி எனப்படலாம். காலின் அடிப்பகுதி புதையுமாறு அமைந்துள்ள செருப்பை புதையடி என்று கூறுதல் தக்கதன்றோ என்று நம்மை பார்த்து வினவுகிறார் புலவர் மா நன்னன் அவர்கள்.
இவ்வாறு தாம் எழுதிய நல்ல உரைநடை எழுத வேண்டுமா என்ற நூலிலே பல சொற்களுக்கும் சொற்றொடர்களுக்கும் தெளிவான விளக்கங்கள் தந்து நம்மையும் தெளிவடைய வைக்கிறார்கள். நாமும் நல்ல உரைநடை எழுதுவோம், நல்ல தமிழில் பேசுவோம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழை தமிழாக்குவோம், தமிழை தமிழாகவே வளர்ப்போம், தமிழை தமிழாகவே ஆள்வோம். இக்கருத்து பயனுள்ளதாக இருப்பின் இந்த காணொலியை உறவுக்கும் நட்புக்கும் பகிர்ந்து அவர்களையும் சிந்திக்க தூண்டுங்கள். சிறப்பாக இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் இக்கருத்துக்களை கொண்டு சேருங்கள். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?